வருகின்றார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் செல்வி அக்காவுக்கு வணக்கம். நவலாசன் அவர்களுக்கு வணக்கம். வாங்கோ. இலக்கியம் காணம்.
வணக்கம் மணி.
வணக்கம் வாங்க.
வணக்கம் வணக்கம் வாணி.
வணக்கம் சிவாஜினி ஸ்ரீதரன்.
வணக்கம் வணக்கம் செல்வி அவர்களே.
தகவல் 463.
நகுலா அவர்களே.
தூக்கமின்மை பிரச்சனையா? மெலடோனின் அளவை அதிகரிக்க என்ன செய்யலாம்?
ஆ.
மங்கலான சிவப்பு ஒளி தரும் விளக்குகளை பயன்படுத்த வேண்டும். மூளையில் உள்ள ஒரு சிறிய சுரப்பி பீனியல் சுரப்பி. இது மெலடோனி என்ற ஹோமோனை சுரக்கின்றது. இந்த ஹோமோன் உடலின் சர்காடியன் ரித சுழற்சியை ஒழுங்குபடுத்துகிறது. சர்காடியன் ரிதம் என்பது நமது மூளையில் உள்ள 24 மணி நேர உடல் இயக்க கடிகாரமாகும். எமது உறக்கம், விழிப்பு சுழற்சியை இது தீர்மானிக்கின்றது. நித்திரையை தூண்டும் ஹோர்மோன் என்று குறிப்பிடப்படுகின்றது. மெலடோனி இரவில் அதிக அளவிலும் பகலில் குறைந்த அளவிலும் சுரக்கின்றது. பீனியல் சுரப்பி கண்களில் உள்ள விழித்திரையில் இருந்து ஒளி, இருட்டு, பகல், இரவு சுழற்சியை பற்றிய தகவல்களை பெறுவதால் அதற்கேற்ப மெலடோனியை வெளியிடுகின்றது. ஒளியை கண்டு அறிய முடியாத பார்வை திறன் அற்றவர்களுக்கு பொதுவாக பழக்கத்தின் வாயிலாக சர்காடியன் ரிதம் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. மெலடோனின் அளவை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும்? இரவில் நீல நிற ஒளியை தவிர்த்து மங்கலான சிவப்பு ஒளி தரும் விளக்குகளை பயன்படுத்த வேண்டும். மெலடோனின் ஹோர்மோனை அதிகரிக்கும் உணவுகள் டூனா சத்து நிறைந்த மீன்கள், செடி பழம், வாழைப்பழம், முட்டை, பால், காளான் உணவுகள் போன்றவை மெலடோனின் சுரப்பை அதிகரிக்கும். பிஸ்தாவில் உள்ள பிஸ்டாசிஸ் இயல்பாக மெலடோனின் அளவை அதிகரிக்கின்றது. இதை இரவில் தூங்குவதற்கு முன்பு சாப்பிட வேண்டும். மற்றும் பிஸ்தாக்களில் விட்டமின் B6 அதிகமாக உள்ளது. இது டோனை மெலடோனியாக மாற்ற உதவுகின்றது. ஆனால் வறுத்து சாப்பிடக்கூடாது. லாவெண்டரின் இனிமையான நறுமண சங்கு புஷ்பா மலர்கள் தூக்கத்தை மேம்படுத்தும் எனவும் ஆய்வுகள் கூறுகின்றன. ஆகவே ஒரு நாங்கள் ஆழ்ந்த தூக்கம், இரவில் நாங்கள் நல்ல தூக்கம் கொள்கின்றோம் என்றால் இந்த மெலடோனின் அளவு அதிகமாக இருக்கும் போது எங்களுக்கு ஆழ்ந்த தூக்கமும் அது குறையிற பட்சத்தில் நித்திரையும் குறைவதாக நான் உங்களுக்கு ஒரு தகவலை தந்திருக்கின்றேன். அதில் நீங்களும் உங்களுக்கு தெரிந்த விடயங்களை நீங்களும் பகிர்ந்து கொள்ளலாம். மெலடோனின் செயற்பாடு என்ன என நான் தேடிய போதுதான் இவ்வளவு தகவல்களையும் எடுத்துக்கொண்டேன். அதில் லாவெண்டரின் என்றது எனக்கு என்னென்று தெரியவில்லை. நீங்கள் யாராவது தெரிந்தவர்கள் கூறிக்கொள்ளலாம். நறுமணமாக இருக்கக்கூடிய சங்கு புஷ்பா மலர்கள், இப்படியான இதுகள் கூட தெரிந்தவர்கள் நீங்களும் கூறிக்கொள்ளலாம். நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சிவாஜினி சுதன் அவர்கள் 463வது தகவல் அளித்திருந்தார். நன்றி, வணக்கம். பேசுங்கோ. தூக்கமின்மைக்கு என்ன செய்யலாம்னு சொல்லியிருந்தார், சொல்லிக்கொள்ளுங்கோ.
வணக்கம் வாணி.
மியூட்டில் விட்டுக்கிறீங்கோ.
வணக்கம் வாணி. சத்தம் பெரிய இல்லையா வாணி?
வருது வருது. ம்,
நானும் கேட்டுக்கொண்டு இருந்தேன். அவர் அந்த கேட்ட சொல்லு என்ன சொல்லண்டு எனக்கு புரியாமல் இருக்கிறது. என்ன கேட்டிருந்தார், என்னத்தை பற்றி?
எனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
மெலனின் மெலனின் மெலனின்.
அத
வணக்கம் வணக்கம் வாணி.
வாங்கோ, வணக்கம்.
மெலனின் என்ற ஒரு நிறப்பொருள் வந்து தோல்ல இருக்கிறது.
அதே
அதுதான் அதைத்தான் அவர் சொன்னவர். அதுதான் அந்த நித்திரைக்கு முக்கிய காரணமான ஒன்று. அது பொதுவாக ஆசிய மக்களிடம்தான் மெலனின் அதிகமாக இருக்கிறது. பிரவுன் தோலாக்கள் வெள்ளக்காரரிடம் மிக குறைவாக இருக்கிறது. அவர்கள் அதற்காகத்தான் சூரிய ஒளிக்கு போகிறார்கள். சூரிய நாடுகளுக்கோ சூரிய ஒளியை அவர்கள் கண் பார்த்து எடுக்க போகிறார்கள்.
சன்பாத் எடுக்க வேறு நாட்டுகளுக்கு போகிற. ம் ம்.
அதைத்தான் அவர் சொல்லி இருந்தார். வேற என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தவர் எனக்கு டக்கண்டு உள்ளுக்குள்ள நுழையக்க நான் கவனிக்கல. ஒரு கடைசியில ஒரு கேள்வி கேட்டவர் டைனோசினை கேட்டவரா இன்னும் ஒரு சொல்லு கேட்டவர் தெரிஞ்சால் சொல்ல சொல்லி.
அந்த
அது மெலனின்.
சங்கு புஷ்பம் அந்த மலருண்டா என்னன்னு கேட்டிருந்தவர்.
அதே என் மலர் இதுக்கு வந்தது அப்படியா?
அதுல வந்த சங்கு புஷ்பம் என்று சொல்லி
ம் இல்ல, அந்த டைனோசிஸ் என்றது வந்து ஒரு நொதி.
இலங்கையில இருக்கிற நீல பூ ஒன்று.
சரி, அவர் இந்த நட்ஸ் எல்லாம் சாப்பிட சொல்லி சொன்னார்.
அந்த நீல
அப்படி செய்கிறோம் நீங்களும் நித்திர வராமல் இருக்க.
இல்ல,
ஒரு தரம் செய்யறேன் ஒன்று.
இரவுல
ஒரு தரம் ஒன்றும் செய்யறேன்.
வெயில் கூடிட்டுது எனக்கு.
சாப்பிட்டு முடியோட போய் கம்மட்டு படுப்போம், அவ்வளோதான்.
அதான்.
இதுக்குள்ள நட்ஸை சாப்பிட்றதா பழத்தை சாப்பிட்றதா?
பிந்தி பிந்தி போய் படுக்கிறதுல கொஞ்சம் நித்திரை வரும். கிட்டத்தட்ட 11 மணி ஆகும்.
வெயில்.
இல்ல, நித்திர குறைவதற்கான பல காரணங்கள் இருந்தாலும் கூட ஒன்று மண்டையில இருக்கிற சுமைதான் அது நித்திர வராம போறதுக்கு காரணம். எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் தலையில தூக்கி போட்டு இருக்கிறோம்டா எங்கட மண்டையில வந்து அதுதான் ஓடிக்கொண்டிருக்கும். அதால அது நித்திரைக்கு குறைவுக்கு காரணமா போறதுக்கு சரியான மற்ற மிலே அவ சொன்ன மாதிரி
அதுவும் இருக்கும். சில நேரங்களில் கும்பகர்ண மாதிரி சிலருக்கு பின்னேரத்துலையும் படுக்கிற பழக்கம் இருக்குல்ல.
அததான்
அப்போ படுத்து எழுப்பிட்டீங்கன்னு சொன்னால் இரவு நித்திரை வராது சிலருக்கு.
நித்திரை வராது பகல்ல.
சிலருக்கு உடல் அசதி உள்ளாக்கள் உடனே நித்திரை வரும்.
நான் சொல்லுவேன் உண்டகல தொண்டை இருக்கும் உண்டண்டுவாணி.
அது வந்து உண்டாகால தொண்டை உண்டா நீங்கள் கும்பகர்ண மாதிரி 10 மணி நேரம் படுக்கிற இல்லை, ஒரு கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் சும்மா கண்ணை மூடிட்டு எழும்புறது தான் அது.
ஆமாம், ஒரு கொஞ்ச நேரம். ஆனால் நான் இப்ப டாக்டர் அந்த இதுக்கு தான் டயபெட்டிஸ் பிரச்சனைக்காக போயிட்டு வந்தேன். நான் நேற்றும் போய் இன்றைக்கும் போயிட்டு தான் இப்பதான் ஓடி வந்தேன். ஆனால் எனக்கும் இந்த பிரச்சனையா இருக்கிறது என்னென்னா, எனக்கு இப்ப பிரச்சனை என்னென்றால் அப்படியே நிண்ட நிண்ட வாத்துக்கு நான் தூங்கி விழுகுவேன். இப்ப நீங்கள் கதைச்சு கொண்டு இருக்கிறேன்னு வையுங்களேன், ஆனா என்ன அறியாமலே எனக்கு களைப்பில அப்படியே நான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே அயர்ந்துடுவேன்.
ம். ஆனால் ஒத்துக்கொள்ள மாட்டோமில்ல,
அது விளங்கல.
சொன்னாலும் ஒத்துக்கொள்ள மாட்டோமில்ல.
ஏன் ஒத்தக்கொள்ள இல்லைன்றீங்க? இல்ல இல்ல, உண்மையத்தான் இல்ல, அதைத்தான் ஒருத்தர் சொல்ல எந்த பிரச்சனை இப்ப நான் நீங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறேன்னு வையுங்கள், என்னை
இல்லை இல்லை, அன்றைக்கு கூட நடந்தது நீங்கள் சொன்னீங்க இல்லையாண்டு.
அறியாம அதுக்கு அவருக்கு சொன்ன காரணம் வந்து இந்த உடம்பில வந்து நீர்ச்சத்து குறைகிறதுக்கான முக்கிய காரணத்திலையும் அது ஒன்று வருதுதான்.
இப்போ என்ன செய்யட்டா?
அது நிறைய தண்ணி குடியுங்கோ. இங்க இப்ப நான் அடுத்த ப்ரோக்ராம் வாரத்துக்கு இடையில இப்படி போத்தில் 3 போத்தில் எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிறாரு.
தண்ணி குடிக்கணும், தண்ணி தான் காரணம் எல்லாத்துக்கும்.
அவ சொன்னா தண்ணி ஆக டயர்டா இருந்தா கொஞ்சம் சீனிய போட்டுட்டு குடியுங்க.
ஆ
இந்த சீனி ஏற்றம் இறக்கமா வர்ற வழியா தான் இந்த வேர்த்து என்ன அறியாமல் வாணி அப்படியே இப்ப ஒரு 2-3 கிழமையாக டக் டக்குன்னு கொஞ்ச நேரம் எனக்கு அப்படியே படுத்துடுவேன்.
இல்லை, உங்களை வேலையும் சில வேளை கூடும் கூடத்தானே வெளியில்.
இல்ல வேலை இல்லை, 2 மணித்தியாலம் தான், ரெண்டும் ஆக வியாழனும் வெள்ளியும் தான். கடந்த வாரமும் முதல் வாரமும் தான் எக்ஸ்ட்ராவா நான் 2 மணித்தியாலம் 3 நாள் செய்த நான் ஒழிய, அதனால வீட்டுல கூட உங்களுக்கு தெரியும் தானே, கடவுளேன்னு எனக்கு வீட்டு இந்த வேலைகளே எனக்கு 99% ஒரு வேலையும் இல்லை.
எல்லா வேலையும் அவையே செய்து கொள்வினன் 2 பேரும். ஆனா எனக்கு சரியானது அவர் எங்களோட வீட்டுல சொன்னேன்னா, தேவையில்லாத சுமையை நான் வச்சிருக்கிறதாலதான் எனக்கு டயர்டா போறேன்னு நேற்றும் நடந்தது.
உங்களுக்கே தேவையில்லாத சுமையா? ம்.
அதைத்தான் நேற்று ராத்திரியும் நடந்தது. நான் ஏன்னா இரவுல படுக்க போனாலும் மணி நான் நித்திர திடுக்கிட்டு திடுக்கிட்டு.
ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒவ்வொரு நாளும் 45 நிமிஷம் ஒரு 3-4 கிலோமீட்டர் நடவுங்கோ, தானா தூக்கம் வரும்.
ஓ அது சரி, அது அப்படி நடக்கிறேன் நகுலா.
பின்னேரம்
நான் நடக்கிறது வேலையை செய்ய போறேன்னு தானே. அதால அவ சொன்னவ எனக்கு வேலை செய்து போட்டு அந்த இந்த உடம்பு பிரச்சனைக்கு அவளும் போதும் என்று.
இல்லை இல்லை, வேலைக்கு போகிற நடை நடை இல்லை செல்வி அக்கா.
அவ கூட
நீங்கள் சைக்கிளில் போகிறீங்க, உள்ள இதுகளோட திரிகிறது நடை இல்லை.
இல்ல இல்ல சும்மா நடக்கிறது.
நீங்கள் இதுக்கண்டு நேரத்தை போட்டு நடக்கிறது தான் நடை. டாக்டர் எனக்கு நல்லா பேசினார்.
அப்ப நடக்கிறேன் நான் 2-3 தரம் எல்லாம் சுத்தி சுத்தி நடக்கிறோம். இல்ல அவ இப்ப அவ என்னடா
அது நடை இல்லை. உங்களுக்கான நேரத்தை எடுத்து இப்போ இங்கேயும் நாங்களும் ஒவ்வொரு நாளும் நடக்கிறோம். ஆனால் டாக்டர்கிட்ட சொன்னால் அவர் சொல்வார், இல்லை அது நடை இல்லை, அது நீ பல பிரச்சனை மண்டைகளை வச்சு கொண்டா நடக்கிறான்.
ஆமா ஆமா
யோசனையோட.
நீ உனக்கண்ட ஒரு டைம் எடுத்து அந்த பார்க்கில் ஒரு 4 பேரோட சுற்றி வர.
அதான்
உண்மையிலேயே அந்த ஞாயிற்றுக்கிழமையில நல்லா நடப்போம். 1-2 மணி தேலம் நல்லா தான் இருக்கும் உண்மையில். அது எந்த விதமான இதுகளும் இருக்காது. அப்படியே காய்ச்சி கொண்டு போய்க்கல.
அதான்
எங்களுக்கு அந்த நேரத்தை எடுக்கணுமே தவிர ஒவ்வொரு நாள் நாங்கள் தான் நடக்கிறோம் அப்படின்னா பேச்சு தான் வாங்குவோம். அது நடை இல்லை.
படுக்கிறதும் திடுக்கிட்டு திடுக்கிட்டு ஒழும்பி ஓடி வந்து இருக்கிறதும் படுக்கிறதும் இருக்கிறதும் அப்படியா இருக்குது. பிறகு என்ன செய்யறேன்னு தெரியாமலும் கிடக்குது. அத இப்ப போய் போட்டுத்தான் வந்தா பார்த்தா தம்பியும் வந்தது. தம்பி வந்தா அவளுக்கு இலங்கையில போய் நின்றா ஒரு வருத்தம் இல்லை, இங்க வந்தா தான் வருத்தம்.
அப்போ போயிட்டு போயிட்டு
ஆமா, அது இலங்கை வந்து வேர்க்கும்.
அவ அதைத்தான் சொன்னவ என்றா அங்க நீங்கள் இருந்து இருந்தபடியா உங்களோட தோலுக்கும் இங்க வந்து உங்களுக்கு டயர்டா இருக்குது கூட.
அடுத்தது வெப்பம், அதுதான் வெப்பம்.
நீங்கள் இப்ப பிளட் செக் பண்ணி போட்டு விட்டமின் டேப்லெட் எதுவும் அதுல பார்த்து போட்டு அதுல குடியுங்க.
ஐசன் ஏதம் குறைஞ்சாலும் வரும், அயன் ஏதம்
அப்போ போய் ஒரு 6
ஓ
குறைஞ்சாலும் வரும் தூக்கம்.
மாதம் நின்றுட்டு வாங்கோ.
விளங்கல.
ஒரு 6 மாதம் நின்றுட்டு வாங்கோ.
நின்றுட்டும் வரலாம் தான், எல்லாம் பிரச்சனையா கிடக்குன்னு பாப்பா.
சரி, நன்றி
போய் போய் வாரது ரெண்டு ரெண்டு மாதம் போய் போய் வந்தாலும் சரி.
பாப்பா எல்லாம் நல்லதே நடக்கட்டும்,
நன்றி.
சரி வாணி, இலக்கிய நேரம் முடிஞ்சதா வாணி?
போயிட்டு போயிட்டு வருவோம். நன்றி நன்றி, மிக சிறப்பு.
இல்லை, இலக்கிய நேரம் முடியலை, தட்டி கொடுப்பு நேரம் தாங்கோ வர்ற தகவல் பக்கம்.
நான் இலக்கிய ஆமாம், நான் தரட்டா இலக்கிய நேரம்?
இல்லை இல்லை, இலக்கியம் இன்னும் ஆரம்பிக்கல.
நான் அந்த ஜப்பானை பற்றின
இப்போ இந்த தட்டி கொடுப்பு நேரம் நடக்குது.
ஆரம்பிக்கல. Okay okay okay.
ஆ சரி, சரி தாங்கோ.
அவ
ஆ
சிவாஜினியின் உண்மையிலேயே அவருடைய அந்த சிந்தனை துளிகள் மிக அனுபவமாக இருக்கின்றது. அதை விட தூக்கம் சரியான முக்கியம். எல்லாருக்குமே குறைவு தூக்கம். அதனாலதான் தாக்கம் எங்களுக்குள்ள இருக்கின்றது. அதனால் ஆயுள் கூட குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை விட சோர்வு, மனக்குழப்பங்கள், மன அமைதியின்மை போன்றவை இந்த தூக்கத்தாலே ஏற்படும். ஆகவே கட்டாயம் நீங்கள் யாரா இருந்தாலும் ஆக குறைஞ்சது 12 மணிக்கு, ஆக கூடியது 12 மணிக்கு, ஆக குறைஞ்சது 10 மணிக்குள்ளேயாவது தூக்கத்துக்கு போங்கோ. காலையில எழுந்திருக்க புத்துணர்வா இருக்கும். ஆனா ஒருவரும் செய்யறதில்ல, நாங்களும் லேட் தானே எல்லாரும். அதனாலதான் அந்த தூக்க குறைவு வாரதாலதான் பலவித நோய்கள், இப்ப டயபெட்டிஸ், பிரஷர் போன்ற நோய்கள் எல்லாம் அதனால் வருகிறது. அப்படி ஒரு நாள் உங்களுக்கு தூக்கம் குறைஞ்சால் நீங்க கட்டாயமாக அந்தாண்டு மாலை 2-3 கிலோமீட்டர் நடவுங்கள். தானாகவே அந்த மாலை நேர தூக்கம் உங்களுக்கு வந்து இரவு தாலாட்டி செல்வதை நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. அதாவது நீங்க உணர்ந்து பாருங்கோ. நிச்சயம் அப்படி தெரியும். எனக்கு இப்ப 2 நாள் நித்திரை இல்லாட்டி 3ஆம் நாள் நான் அப்படித்தான் செய்து பார்க்கிறேன். இந்த இதுக்காக நீங்கள் டேப்லெட்ஸ் நித்திரை குளிசைகளை பாவிக்காதீர்கள். அப்படி அது நீங்க நடக்கிறான்னு சொல்றீங்க, 3 கிலோமீட்டரும் காணாது. என்ன பொறுத்தவரை 6 அல்லது 7 கிலோமீட்டர். ஜப்பான்ல அவ்வளவு கிலோமீட்டர் நடந்தா அப்படியே வந்து படுத்தா அந்த மாதிரி நித்திரை வரும். அப்படி நான் பார்த்தேன். இப்ப இன்னும் அந்த நடைய நடக்கலையே என்று பாக்குறேன் நான். அப்படி சில பேருக்கு எங்களுக்கு காலமை வேலையண்டா வராது, பின்னேரங்கள்ல போகணும், அல்லது காலமை வேலை இல்லாத நேரம் <clears throat> நீங்க குறைஞ்சது காலமையும் பின்னேரம் ஒரு 30 நிமிடம் நீங்கள் ஓட முடியாதான் உங்களால் நடந்து பாருங்கள். நிச்சயம் அதுல ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள தெரியும். நிற குறைவும் அதே நேரம் பசிக்காது, நல்ல வடிவான ஆரோக்கியமாக இருப்பீர்கள். அடிக்கடி சாப்பிடுறது நல்லதில்லை தானே, ஆகவே அதை குறைச்சு கொள்ளலாம். இப்ப 60 வயதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு நான் பார்த்தது, காலை உணவை ஒரு 10 மணிக்கு வடிவாக சாப்பிட்டீங்களா இருந்தால் மதிய உணவை கொஞ்சம் தவிர்த்து 3 மணி 4 மணிக்கு 3:30 அப்படி மதிய உணவை அது பின்னேற உணவாய் சாப்பிட்டீங்கன்னா, பின்னேரம் ஒரு பழம் ஏதாவது ஒன்று 7 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா ஓகே. ஏன்னா பின்னேரங்களிலும் நிறைய வயிறு முட்டை நாங்க சாப்பிடுவதனால அது சில நேரம் தூக்கம் வருகுதுன்னு நினைப்பினோம், ஆனா தூக்கம் இடையில குலைஞ்சிடும். அதை விட வண்டி தொந்தி எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதெல்லாம் அதையும் கொஞ்சம் அது தெரியும் ஒவ்வொருத்தருடைய சாப்பாடு பசியல் உடல்நிலையை பொறுத்தது. என்ன பொறுத்தல அப்படி செய்தா நல்ல சொல்றேன்.
நீங்க ஒரு நிமிஷம், நீங்க நீங்க சொன்ன இவ்வளவும் நான் கடைபிடிச்சு கொண்டுதான் வாரேன்.
நாங்க தான் பழக்கப்பட்டோம்.
ஒரு வித்தியாசமும் இல்லை எனக்கு.
கெட்டிக்காரியா?
இதுதான் செய்யறேன். நான் 2 நேரம் தான் கூடுதலா சாப்பிடுவேன். ஒன்றில் காலமை சாப்பிடாட்டி தான் மத்தியானம் சாப்பிடுவேன். காலமை சாப்பிட்டு அது வந்து ஃபுல் சாப்பாடுன்றும் இல்லை. ஆனா பின்னேரம் சாப்பிட்டு எனக்கு இரவு பசிக்கிறதே இல்லை. ஆனா லைட்டா ஏதாவது
இல்ல ஃபுல் சாப்பாடா சாப்பிடுங்க. நீங்க காலமை சாப்பாடு ஒரு 2 புரோட்டீன் அல்லது 2-3 பான் துண்டு, 2 அந்த கேச, மற்றது இந்த பூஸ்ட் ஏதாவது 2, ஒலிவன் ஆயில் உண்டு, ஒலிவன் ஆயில் இல்ல ஒலிவன் ஒரு 5, அதை விட வேறு என்ன அந்த ரடீஸ் இருந்தா அதுல ஒரு 5 சின்ன துண்டு, ஒரு ரடீஸே காணும், கூர்க்கன் ஒரு 4 பீஸ், இவ்வளவு சாப்பிட்டீங்கன்னா ஃபுல்லா இருக்கும் வயிறு.
அதுகளெல்லாம் ஒன்றும் சாப்பிடுவதில்லை.
சாப்பிட்டா பசியாது. நான் செய்து பாக்குறேன், பசிக்கவே பசியாது. 2.5 மணி மட்டும்
ஆனா நான் சில வேளை 2 துண்டு பான், சில வேளை அந்த ஓட்ஸ் பேக்கெட் அதை பாலுக்க போட்டுட்டு சாப்பிடுவேன்.
சரி,
அப்படி ஏதாவது லைட்டா தான். ஆனா அதுவும் பசி என்று வாரையில. இப்ப இடையில ஏதாவது இந்த சில வேளை கிரேப்ஸ் இருந்தது அல்லது அப்படி இப்படி ஏதாவது 2 3 சாப்பிடுவேனே ஒழிய சாப்பாடு என்று சாப்பிடுறது சரியான குறைவு.
நொறுக்கு தீனியால நீங்கள் அந்த இடப்பட்ட நேரத்துக்கு குறைச்சீங்களா?
அது நொறுக்கு தீனி இல்லையே, பழங்கள் நொறுக்கு தீனி எல்லாம் அப்படியே இருக்கு.
அது பழங்கள். ஆனாலும் பழங்கள். சரி, நாங்க எங்களோட நிகழ்ச்சியை நன்றி
வணக்கம் வாணிகா.
நன்றி ஈசன் அண்ணா, வாங்க.
கபிலவதி.
ஈசன் அண்ணா வணக்கம்.
நீங்க வணக்கம் வணக்கம்.
தட்டு கொடுத்தாங்களா?
ஆம், இதுல இவ்வளவு நேரம் கதைத்ததுல என்னால கூறக்கூடியது அது சரியோ புள்ளி என்பதை நீங்க தீர்மானித்து ஏற்றுக்கொள்ளலாம். அந்த மெலட்டோனின் வந்து தோல்ல சுரக்கும் ஒரு சுரப்பி அல்ல, மூளையில் தான் அந்த சுரப்பி சுரப்பதாக நான் அறிந்தேன் என்ற அறிவுக்கேற்றபடி அதை ஒரு தரம் பாருங்கள். அடுத்தது, ஒரு மனிதன் சாதாரண நடை வேகம் ஒரு மணித்தியாலத்துக்கு 4 மைல். அது உங்களால என்ன தூரம் அதை நடக்க முடியுமோ அதை பொறுத்து அந்த மணித்தியாலங்கள் செலவு செய்யும் நேரங்கள் கிடைக்கும். உங்களுக்கு 2 மைல் நடக்கலாம் என்றால் அரை மணித்தியாலத்துல. ஆனா அந்த நடை வந்து முறையா இருக்க வேண்டும்.
ம்.
எதிலும் ஒழுங்கா இந்த எக்ஸசைஸ் என்று சொல்றது ஒழுங்கு முறையில் அமைய பெற்றால் தான் அதுல பயன்.
அது சரி.
அதால தான் இந்த யோகா முறைகளும் மற்ற மற்ற ட்ரில் நாங்கள் ஸ்கூல்ல வளர்ற உடற்பயிற்சிகளும் ஒழுங்கு முறையாக இருக்க வேணும்.
ம்.
கால், கை அசைவுகள், தலைகள், ஒவ்வொரு உறுப்பின் அசைவுகள் ஒழுங்காக இருக்க வேணும். அதுதான் மிக முக்கியம். நடக்கிறேன் என்று நான் மீன் கடைக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வர நட, அது நடதான். ஆனால் அது பயிற்சி நடையாக ஏற்றுக்கொள்ளலாமா என்றது ஒரு கேள்வி. அது முறையாக நாங்கள் கை அசைப்பு கால் அசைப்போட நாங்கள் முறையாக அந்த அரை மணித்தியாலம் நடந்தால் பிரயோசனமாக இருக்கும். அது ஒன்று. வேற என்ன கதைச்ச நாங்கள் இதுல? இதைத்தான் நான் சொல்லலாம். வேற விளக்கமாக விஞ்ஞான ரீதியாக உள்வட்டு என்ன சுரப்பி எதில் என்றதை நான் கூற தயார் இல்லை. அதை நான் விரும்புவதும் இல்லை. பெருமட்டமாக சொல்லலாம். அதுதான் அந்த மெலட்டோனின் வந்து பிரெயின்ல சுரக்கப்படும் ஒரு சுரப்பி என்றதைத்தான் நான் அறிந்தேன்.
ஆம், நான் படிச்சதுல நான் அறிஞ்சதுல மெலனின் என்பது தோலின் டெஸ்மிஸ் பகுதி, அதாவது தோலின் அடிப்பகுதியில தான் அது செல்களின் உற்பத்தியில் சுரக்கப்படுகிறது.
மெலனின் என்றும் இருக்கும், மெலட்டோனின் என்றும் இருக்கும், மெலனின் என்றும் இருக்கும்.
இது வந்து மெலனின், மெலட்டோனின் வேற, மெலனின் இது.
மெலட்டோனின் தான் நாங்கள் கதைத்த அது ஏதோ அது இது.
இதுதான் தோலின் அடியில் இருக்கின்ற ஒரு சிறப்பு.
அது டைனோசன் செல்களில இருந்து அமினோ அமிலத்தை பயன்படுத்தி தான் அந்த புற ஊதா கதிர்களை உள் இழுக்கிறதானே.
இல்லை, அவர் தந்தது மூளை சம்மந்தப்பட்டது தான் தந்தவர்.
இல்ல, நான் அவர் நித்திர தூக்கத்தின் என்றபடியா.
சிவாஜினி தந்தது. சிவாஜினி தந்தது. ஆ சரி, நன்றி.
சரி, ஓகே.
நன்றி.
சரி சரி, நன்றி நன்றி.
ஆ நன்றி.
ஆமா நகுலா அவர்களே, புதன் வணக்கம்.
ஓ,
நான் சொல்ல மறந்துட்டேன். வணக்கம், புதன் வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம் வணக்கம்.
புதன் வணக்கம். நன்றி. அண்ணா அவர்கள் தரப்போறீங்களா அல்லது பவானி அக்கா?
இல்ல இல்லை இல்லை, நீங்கள் தான்.
ஆ
நாங்கள் குடும்ப கோலத்துக்கு போவோம் என்ன வாணி?
சரி, நன்றி. இலக்கியம் அதனை தொடர்ந்து குடும்பம் குறையும் தொடர்ந்து கேள்வி கணியர். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது தகவல் துளி.
வாணி மன்னி போட வாணி, நான் இலக்கியம்.